ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்திகளை கொண்டு வந்திருக்கின்றேன். அவர் முகத்தில் இப்படி ஒரு அடையாளத்தை வைத்துக்கொண்டு ஒரு பெண் இன்று உன் வாழ்க்கையில் யமனாக மாற தயாராகிவிட்டாள். இவள் செய்கின்ற விஷயம் என்னவென்று உன் varahi தான் கண்டு கொண்டதால் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதை ஏற்றவாறு உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல மாற்றங்களை நீ கொண்டு வர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் எதனால் வந்து கொண்டிருக்கின்றது, நீ அதை விட்டுவிடக் கூடாது. அதனை வருவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நடக்கின்றவர்கள் யார் என்பதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனை தெரிந்து வைத்திருக்க வேண்டியது எதனால், இதையெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று தெரியாமல் தெரிந்திருந்தால் தாங்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் உண்மை அதுவல்ல. தெரிந்திருந்தால் இவர்களையெல்லாம் எதிர்கொள்வது உனக்கு மிகவும் எளிமையான ஒரு விஷயம். இவர்கள் இப்படித்தானே என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் இருந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் யமனாக மாற முடியும் என்ற எண்ணம் ஒருவருக்கு இருக்கின்றது என்றால் நிச்சயமாக இவர்களை என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றவர்கள், அடுத்தவர்களின் வாழ்க்கையில் வேதனையை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் ஒரு காலமும் தெய்வத்திடம் இருந்து மன்னிப்பினை பெற முடியாதவர்கள். அப்பேற்பட்டவர்களை பற்றி நான் உனக்கு சொல்வதில் எனக்கு எந்த விதத்திலும் தயக்கமில்லை. இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதிலும் நீ எந்த வகையிலும் தயக்கம் காட்டாதே. நான் இருக்கின்ற இந்த நொடியில் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ எதிர்கொள்ள வேண்டும். உனக்காக நான் செய்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து கொண்ட இந்த varahi இத்தனை நாளும் உன்னை பாதுகாத்து வந்திருக்கின்றேன். நமக்கு துணையாக இருக்கும் பொழுது நமக்கு என்ன வந்தது என்று ஒரு பொழுதும் இருந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான உண்மைகளெல்லாம் நீ எந்த நொடியிலும் பெற்றுக்கொள்ள தயாராக, எதற்குமே பயந்து ஒதுங்கவோ நடுத்தர நமக்கு என்னவென்று இப்படி இருந்துவிடக்கூடாது. ஒரு நாளும் அப்படி நீ செய்யும் பொழுது மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல துன்பங்கள் தான் வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இன்னல்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொண்டு அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை தேடி கொடுத்து கேட்டு நீ சற்று முன்னெச்சரிக்கையாக உன் வாழ்க்கையில் வாழும்பொழுது உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும் என்பதனை உன் varahi சொல்கின்றேன். அம்மாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து இந்த varahi சொல்கின்ற அதிசயங்களின் மீது உன்னுடைய மனதை தெளித்து எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகங்களை எல்லாம் உனக்குள் வருவதை நிறுத்திவிட்டு என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும், உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் தெளிவாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் எதிர்வரக்கூடிய விஷயங்கள் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை காலம் இந்த வாழ்க்கையில் நாம் எதற்காக கஷ்டப்பட்டோம் என்றும் எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனை காலம் நாம் இதனை பார்க்க வேண்டும் என்று நாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோம் என்பதை ஒவ்வொரு முறையிலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மையை தேடி தேடி அழைக்கும் பொழுதெல்லாம் அது நமக்கு கிடைக்காமல் போனது. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நாம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உன்னை வேதனைப்படுத்தியது என்பதனை நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். varahiயின் வார்த்தைகளை கேட்கும் முன்பே என் குழந்தையின் வாழ்க்கையில் ஒரு சிலரின் மீது மிகப்பெரிய சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் இந்த பெண் இதை செய்தாள் என்பது எப்பொழுதும் நீ எதிர்பார்க்காத ஒன்றல்லவா? ஏன் தெரியுமா? இந்த பெண் உனக்கு மிகவும் நெருக்கமானவள். எவ்வளவுதான் நம் மீது கோபம் இருந்தாலும், எவ்வளவுதான் நம் மீது வருத்தம் இருந்தாலும் இவள் எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்க மாட்டாள். தன் வசம் என்ற போது இவளுக்குள் நிச்சயமாக இருக்கும் என்று எண்ணி இருந்தால், ஆனால் அது எல்லாம் உண்மை இல்லை என்பதனை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த பெண் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்றார். எப்பேற்பட்டவள் என்பதை காட்ட அவர் எழுதியிருக்கின்ற முயற்சிகளைத்தான் உன்னை அழைக்க நினைத்தது. உன்னை வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ நிம்மதியாக இருந்துவிடக் கூடாது என்பதில் இவள் எண்ணம் மேலும் மேலும் ஓங்கிக் கொண்டிருக்கின்றது. நிம்மதியை எப்படி கெடுக்க முடியும்? தேவையில்லாத ஏதாவது ஒரு விஷயம் எங்களை பற்றி பேசி உன்னுடைய மனதில் இருக்கின்ற மிகப்பெரிய கவலைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து உன்னை வேதனைப்படுத்த நினைப்பதுதான் அவள் என்னுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னால் சென்று நீ பழகினால் ஆகிவிடுவாயோ, எந்த விஷயத்தை சொன்னால் நீ எப்போதும் வணங்கினமாக இருந்து கொண்டு இருப்பாயோ, அந்த விஷயத்தை நீ சொன்னவுடன் அழுது விடுவாயோ, அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் பேசுகின்றார்கள். நிற்கும் இதை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் கூட அவர்கள் அதை பற்றி மிகப்பெரிய கவலையெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னுடைய நோக்கமே உன்னை வேதனைப்படுத்துவதுதான் எனும்பொழுது நீ சொன்னால் மட்டும் நான் நிறுத்தி விடுவேனா என்பதைப் போல அவர்களின் நொடியை என் நண்பன் அங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலுமே எத்தனை எத்தனை விஷயங்கள் மறைந்து கிடக்கிறது என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் உனக்கு நான் கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த நிலையில் நான் உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரியும். அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்துவிட்டால் போதும், சரியான தருணம் வரும். இவர்களையெல்லாம் உன் கண் முன்னால் அன்று இவர்களுக்கு யாரும் இல்லாத ஒரு நிலையும் இந்த வாழ்க்கையில் உருவாகும். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கின்ற இந்த எண்ணங்களை எல்லாம் கொண்டவர்களை யாரும் தன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து சேர்க்க மாட்டார்கள். யாரும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் கொண்டு வந்து நிறுத்த மாட்டார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்டவர்களை எல்லாம் என் குழந்தை தெளிவாக புரிந்து கொண்டு விரிவான நிலையை அடைந்து விட்டாயானால் எதிர்பார்க்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தையே, இந்த varahi சொன்ன அடையாளத்தை எங்கே என்று கேட்கிறாய். இந்த பெண்ணின் முகத்தில் என்ன அடையாளம் இருக்கிறது என்று தானே என் குழந்தை நீ கேட்கின்றாய். நான் அங்கு அடையாளத்தை சொல்லவில்லை. இந்த பெண்ணிடத்தில் நீ பேசும்பொழுது ஒரு விஷயத்தை சற்று உற்று நோக்கி நீ கவனிக்க வேண்டும். எவ்வளவுதான் எந்த விஷயங்கள் பற்றி பேசினாலும் இவர்களுடைய முகத்தில் இவர்களுடைய உண்மையான ரூபம் எப்பொழுதும் தெரிந்து கொண்டு தான் இருக்கின்றது. புன்னகைக்க வேண்டிய இடத்தில் புன்னகைப்பது போல வில்லத்தனத்தை இவள் காட்டி கொண்டிருப்பாள். இவளின் முகத்தில் ஒரு அர்த்தமான அன்பு இருக்கிறது. இவளுடைய முகத்தில் எப்பொழுதும் நல்ல விஷயங்கள் தென்படாது. எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுதலை மட்டுமே எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த பெண் இதனால் வரையினும் பட்ட கஷ்டங்களும் பட்ட வேதனைகளும் உனக்கு என்னவென்பதனை அவள் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எதுவும் தெரியாதவள் அல்ல உன் குழந்தை, எதுவும் தெரியாதவள் அல்ல. ஆனால் நீ தெரிந்தவள் என்று நீ நம்புகின்றாய். எல்லாம் அவள் பார்த்து கொள்வாள் என்று நீ நம்புகின்றாய். யாரையும் இந்த வாழ்க்கையில் நம்பாதே. varahiயை மட்டும் நம்பி உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி வரும். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.